இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe three sixty சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
எதனால அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு மறுக்கிறீங்க?
இல்ல, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை ஒரு பொருட்டாவே அவங்க மதிக்கல. அனைத்து கட்சி கூட்டம்னு ஏற்கனவே போட்டாங்க. இதற்கு முன்னாடி போட்ட கூட்டத்துல கூட அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கும் போது அப்ப நாம் தமிழர் கட்சியை கூப்பிடல. இதை ஒரு பேருக்காக, ஒரு சம்பிரதாயத்துக்காக இவர்கள் பண்ணுவாங்கிற என்ற அச்சம் எங்களுக்கு எப்போதுமே இருக்கு. இதை வைத்துக் கொண்டு பாஜக அரசிடம் என்ன நிர்பந்திக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்பாங்களே தவிர, இதுதான் வரலாறா இருக்கே தவிர, இதன் மூலமாக எந்த இடத்துலையும் வந்து ஒரு பாஜக அரசு எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் எல்லாம் சேர்ந்து கொண்டு நாங்கள் எதிர்ப்பது போல் ஒரு தோற்றம் அளிப்பாங்க. அதனால்தான் நம்ம சொல்றோம் இது ஒரு வெற்று. முப்பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதியிலே பத்தலங்கிறோம். ஆறு தொகுதிகளுக்கு ஒரு பாராளுமன்றம் பிரித்ததுக்கு நாங்கள் கேட்பது என்னவென்றால், நாம் தமிழர் கட்சி கேட்பது மூணு தொகுதிகளுக்கு ஒரு பாராளுமன்றத்தை கொடுங்கிறோம். நீங்க அந்த நிலைப்பாட்டில இருந்து மாறி நீங்க ஆறுங்கிறது போக நீங்க முப்பத்தி ஒன்பதுங்கிறதே முப்பத்தி ஒன்னா நீங்க வந்து ப்ரொபோசல் அனுப்பிச்சிருக்கீங்க. நீங்க இதை ஏற்றுக்கொள்ள சொல்லப்படி நீங்கள் இப்ப என்ன சொல்றீங்க? எந்த இடம்லாம் ஜனத்தொகுதி அதிகமா இருக்கோ அதுக்கெல்லாம் நாங்க பாராளுமன்ற தொகுதி அப்படிலாம் கிடையாது. நிலப்பரப்பின் அடிப்படையில பண்ணுங்க. அப்ப இதை என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் நினைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இங்க ஒரு நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை பிரித்து ஆண்டு இதிலிருந்து ஏதாவது நம்மளுக்கு லாபம் அடைய முடியுமா, இதுல இருந்து நாம் நிறைய இத்தனை ஆண்டுகளாக இவர்கள் ஆண்டு எந்த சாதனை செஞ்சிருக்காங்க?
இப்ப இரண்டு மூன்று நாட்களாகவே நோட்டீஸ் வந்து அவதூறாக வந்து ஒட்டிட்டு வராங்களே சார், இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதான் உங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்தது. இதைத்தான் நாங்க திருப்பி திருப்பி சொல்றோம். இவர்களுக்கு ஒரு சரியான எதிர் திசையில் சரியான எதிரியாக இவர்கள் பண்ணும் தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கும் கட்சியை இவர்கள் வீழ்த்த நினைக்கிறாங்க. நேரடியா களத்துல இறங்கி வீழ்த்த முடியலையே, கோழையால இருக்கீங்க. இந்த திராவிட கழகம் இவ்வளவு திமுறா போய் எல்லா ஊர்லயும் போஸ்ட் விட்டுறாங்களே, இது யாருக்கு பர்மிஷன் கொடுக்குறது? இதை இன்னைக்கு முதலமைச்சர் இதை ஒட்டிட முடியுமா? அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? வன்மத்தை காட்டுது. எப்படா அண்ணன் seeman அவர்களை வீழ்த்தலாம், நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தலாம் அப்படிங்கிற ஒரே கோணத்துல அவர்களுக்கு கிடைத்த ஒரே ஆயுதம் அந்த பெண்மணி தான். மிக மோசமானவன், கேவலமான அவன் பேரை சொல்றதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு. அவனை எல்லாம் பேச விட்டு அதுக்கு வந்து போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்து அவன்கிட்ட காசை கொடுத்து இந்த வேலையெல்லாம் பண்ண வைக்கிறாங்களா?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று வந்து இப்ப ரொம்ப நாளாவே வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதாவது அனைத்து கட்சி கூட்டங்கள் வந்து நடத்த நடத்த இருக்குது. அதுல எல்லா கட்சிகளும் கலந்துக்கணும், அதாவது நாற்பத்தி ஐந்து கட்சிகள் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து ரெண்டு கட்சிகள் வந்து நாங்க கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுல வந்து நாம் தமிழர் கட்சியும் ஒரு கட்சியாக இருக்குது. எதனால அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு மறுக்கிறீங்க?
இல்ல, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை ஒரு பொருட்டாகவே அவங்க மதிக்கல. நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்குகளை வாங்கி இந்த மக்கள் மனதில் ஒரு பெரும் எழுச்சியை உருவாக்கி இந்த மண்ணையும் மக்களையும் காக்கக்கூடிய ஒரு கட்சியாக தொடர்ச்சியாக மண்ணின் மக்களுக்காக போராட்டத்தை நடத்தி கொண்டும் அதுல வெற்றி பெற்றும் இருக்கிற கட்சியை நீங்கள் ஒரு துச்சமனா அந்த கட்சியின் பெயரை கூட உபயோகிக்க மாட்டேன், இல்ல அந்த அனைத்து கட்சி கூட்டம்னு ஏற்கனவே போட்டாங்க. இதற்கு முன்னாடி போட்ட கூட்டத்துல கூட எந்த இடத்துலயுமே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடை மட்டும்தான் அப்படின்ற ஒரு வார்த்தை அங்க சொன்னாங்க. அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அதுல வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கும் போது அப்ப நாம் தமிழர் கட்சியை கூப்பிடல. அப்ப இந்த தடவை ஒரு ரெசல்யூஷன் மாத்துறாங்க. என்னன்னா அனைத்து கட்சி கூட்டத்துல எல்லா கட்சிகளும் அடங்கும் அப்படிங்கிறாங்க. எப்படின்னா நீங்க ரெஜிஸ்டர்டு பார்ட்டியா இருந்தாவே நீங்க எல்லா கட்சிகளும் உங்களுக்கு அழைப்பு உண்டுங்கிறாங்க. இது எந்த மாதிரியான வாதத்தை கொடுக்குது? அப்ப அப்ப வந்து ஒரு ஒரு கட்சியை வந்து முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கினா அவங்களோட அவங்களோட எண்ணம் என்ன, அவங்களோட நிலைப்பாடு என்ன, அவர்கள் அவர்கள் இந்த இந்த எடுக்க போற ஒரு அந்த அந்த தீர்மானத்தின் பேரில் அந்த தீர்மானத்தை வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள், இந்த தீர்மானம் இந்த மண்ணிற்கு ஒவ்வாதது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியும் ஒன்னா நிக்குது. ஆனால் இதை ஒரு பேருக்காக ஒரு சம்பிரதாயத்துக்காக இவர்கள் பண்ணுவாங்கிற என்ற அச்சம் எங்களுக்கு எப்போதுமே இருக்கு. அதனால்தான் நாங்க சொல்றோம், நீங்கள் வந்து எங்களை கூடி நீங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டு போயிருவேங்கிறதான் நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு. என்றைக்குமே வந்து அவர்கள் மக்களுக்கான பிரச்சனையை கடைசி வரைக்கும் நின்று போராடி அதுல வெற்றி பெற அன்றைக்கு என்ன அவங்களுக்கு ஆதாயம்ங்கிறது இதை வைத்துக் கொண்டு பாஜக அரசிடம் என்ன நிர்பந்திக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்பாங்களே தவிர, இதுதான் வரலாறா இருக்கே தவிர இதன் மூலமாக எந்த இடத்துலையும் வந்து ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு எதிர்ப்பு நிலையை காட்டி அதற்காக இந்த மக்களுக்காக நீங்க நீட்டு இதை கூட நீங்க பாத்தீங்கன்னா தீர்மானத்தை ஏற்றுன்னு சொன்னாங்க. நீட்டோட ரகசியம் எங்களுக்கு தெரியும் நாங்க இன்னைக்கு முத கொண்டு ஒரு பெண் குழந்தை இறந்திருக்காங்க. அதனால அப்ப இவங்க எந்த இடத்துலயுமே முழுவதுமாக இந்த பாஜக அரசு எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் எல்லாரும் சேர்ந்து கொண்டு நாங்கள் எதிர்ப்பது போல் ஒரு தோற்றம் அளிப்பாங்க. அதனால்தான் நம்ம சொல்றோம் இது ஒரு வெற்று நாடகம், அதற்கு நாங்க துணை போறதுக்கு விரும்பலை. இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, பாருங்க நீங்களும் சேர்ந்துதான் இந்த முடிவு எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அதனால நாங்கள் தனியாவே போடி போராட்டத்தில் முன்னெடுத்து பாஜக எதிர்க்கல உறுதியா நிக்கிறோங்கிறதுல எங்களோட நிலைப்பாடு. அதுதான் அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த முறை நாங்கள் கலந்து கொள்ளவில்லை.
கண்டிப்பா இதுல கலந்து கொண்டா உங்களுடைய வாதத்தை, உங்கள் தரப்பு வாதத்தை முன்வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல சார்? ஏன் இப்போ கலந்து கொண்டாதானே அதை வந்து பேச முடியும், மக்களிடம் வந்து நீங்க உங்களுடைய வாதத்தையும் முன்வைக்க முடியும்.
இல்ல இல்ல மக்கள் மன்றத்துல நாங்கள் தினசரி பேசிக்கிட்டு தான் இருக்கோம். மக்களின் கருத்துக்கள், மக்களிடம் எங்களோட கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க இந்த இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க, இங்கு வந்து பிரிக்கப்பட வேண்டியது இங்கு வந்து ஏற்கனவே ஒவ்வொரு தொகுதியும் நிரம்பி வழியுது. நீங்க சோழிங்கநல்லூர் தொகுதியை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது வாக்ககங்கள் இருக்கு, மிகப்பெரிய தொகுதியா இருக்கு. இன்னும் புதுக்கோட்டை என்ற தொகுதிக்கு நாடாளுமன்ற தொகுதியாவே பிரிக்கப்படல. ஒரு மாவட்டம் ஆறு தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டத்துக்கு தனித்து ஒரு பாராளுமன்ற தொகுதியாவே கொடுக்கப்படல. அது நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. அந்த மக்கள் ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற தொகுதியை எடுத்துக்கொண்டார்கள். இப்ப நீங்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளே பத்தலங்கிறோம். ஆறு தொகுதிகளுக்கு ஒரு பாராளுமன்றம் பிரித்ததுக்கு நாங்க கேட்பது என்னவென்றால், நாம் தமிழர் கட்சி கேட்பது மூணு தொகுதிகளுக்கு ஒரு பாராளுமன்றத்தை கொடுங்கிறோம். நீங்க அந்த நிலைப்பாடுல இருந்து மாறி இன்னைக்கு வந்து நீங்க ஆறுங்கிறது போக நீங்க முப்பத்தி ஒன்பதுங்கிறதே முப்பத்தி ஒன்னா நீங்க வந்து ப்ரொபோசல் அனுப்பிச்சிருக்கீங்க. நீங்க இதை ஏற்றுக்கொள்ள சொல்லப்படி. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இங்க வந்து ஜனத்தொகையின் அடிப்படையில நாங்க கொடுக்குறோம். இந்த இந்த உத்தரப்பிரதேசம் இல்ல மகாராஷ்டிரம் இதெல்லாம் வந்து ஜனத்தொகை பெருகி விட்டது, அதனால் நாங்க இன்னும் வந்து ஐந்து ஆறு நாடாளுமன்ற தொகுதியில அங்க அதிகமா கொடுக்குறோங்க. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டில் என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் ஜனத்தொகை ஜனத்தொகையை கட்டுப்படுத்தணும், அதில் முன்னில் முன்னோக்கிய முன்னில முன்னிலை வகித்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது. நீங்கள் வந்து ஆசைக்கு ஒன்று ஆசைக்கு ஒன்றுன்ற சொல்ற கதையா நீங்க இப்போ வந்து ரெண்டு பெற்றால் போதும், நீங்க அப்புறம் ஒன்றே போதும், நீங்க ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தை போதுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்து அதை எனக்கு தெரிஞ்சு முதன்மையா செயல்படுத்துறது இங்க தமிழ்நாடு மட்டும்தான். ஆனால் நீங்கள் இப்ப என்ன சொல்றீங்க, எந்த இடம்லாம் ஜனத்தொகை அதிகமா இருக்கோ அதுக்கெல்லாம் நாங்க பாராளுமன்ற தொகுதி அப்படிலாம் கிடையாது. நிலப்பரப்பின் அடிப்படையில பண்ணுங்க, அங்கு வாழக்கூடிய மக்களின் அடிப்படையில நீங்க எடுத்துட்டு வாங்க, அவங்களுக்கான தேவைகள் என்னங்கிற பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல நீங்க அப்படி இருக்கணுமே தவிர, இது வந்து திட்டமிட்டு தென் தமிழகத்தை முழுவதுமாக நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்குமான இதையுமே நீங்க குறைக்கிறீங்க. ஏற்கனவே உள்ளதுல இருந்து நீங்க குறைக்கிறீங்க. ஆந்திரா கூட ஒத்துக்கலாம், நீங்க அதை வந்து ரெண்டா பிரிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து ஆஹ் ஆந்திரா வந்து தெலுங்கானாவும் ஆந்திராவும் ரெண்டா பிரிஞ்சதுனால ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனா கேரளாவுக்கு இது நிச்சயமா பெரிய பிரச்சனையா இருக்கும். அதனால இதை வந்து நாங்கள் முற்றுமுழுதாக இதை வந்து ஆதரிக்கவில்லை, எதிர்க்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை. இதை மக்கள் மன்றத்துல எடுத்து போய் சொல்றோம், நாங்கள் அதற்காக குரல் கொடுக்கிறோம், நாங்கள் அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். நீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்ததுனால, அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டதுனாலதான் நீங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கணும் என்ற என்ற நிலை இல்லை.
கண்டிப்பா சார். எதனால சார் தொடர்ந்து வந்து தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களை வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் அவரோட மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இங்க வளர முடியல, அவரோட சித்தாந்தத்தை இங்க கொண்டு வந்து வேரூன்றி பரப்ப முடியல. கேரளா கூட ஏதோ ஓரளவுக்கு நீங்க அவங்க வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் ரொம்ப தெளிவா இருந்து அதை எதிர்க்காங்க. அதற்கு காரணம் திராவிட கட்சின்னு அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். அதை இவங்க வந்து அதை வந்து அறுவடை செய்ய நினைக்கிறாங்களே தவிர மக்களே அப்படிதான். இங்க உள்ள மக்கள் அந்த அந்த ஆஹ் சனாதானத்தையும் அந்த சித்தாந்தத்தையும் ஏற்றுக்கொள்பவர்கள் அல்ல. எல்லோரும் சமத்துவமாகவும் எல்லா மக்களையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய, சாதி மதம் கடந்து அனைவரும் மனிதம் ஓங்கிய ஒரு மாநிலமாக இங்கே தமிழ்நாடு இருக்கிறதுனால அவர்னால இதை வந்து வெகு எளிதாக இந்த மக்களிடையே பரப்ப முடியல, பாரதிய ஜனதா வெல்ல முடியல. அப்ப இதை என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் நினைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இங்க ஒரு நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை பிரித்து ஆண்டு இதிலிருந்து ஏதாவது நம்மளுக்கு லாபம் அடைய முடியுமா, இதிலிருந்து நாம் நிறைய வாக்குகளை பெறலாமா, இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே ஒரு பிரிவினையை உண்டாக்கி அதன் மூலமா நம்ம வந்து வாக்குகளை பெற முடியுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தொடர்ச்சியாக அது வந்து அவர்களுக்கு பின்னடைவை தான் கொண்டு போய் தருதே தவிர அவர்களால் எந்த இடத்துலையும் தன்னுடைய ஆஹ் கொள்கையோ சித்தாந்தத்தையோ பரப்ப முடியல. அதனால் அவர்கள் வந்து இந்த இந்த மாற்று வழிகள் எல்லாமே சொல்லுவாங்க. இப்ப சமஸ்கிருதத்தை எடுத்துட்டு வர்றதா இருக்கட்டும், ஹிந்தியை கொண்டு வர்றதா இருக்கட்டும், இதெல்லாமே அதோட ஆஹ் தொடர்ச்சி தான், அது நீட்சி தான் அது.
இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் வந்து எந்த கட்சியோடையும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே நாம் தமிழர் கட்சி ஒரு வேளை பின்னடைவு ஏற்படுறதுக்கு இதுவே ஒரு காரணமாக இருக்கலாம்ல சார்?
இல்ல, இதுதான் கட்சியின் வளர்ச்சிக்கானது. இதுதான் கட்சியின் வளர்ச்சிக்கானது. மக்கள் மனதில் நேரடியாக நாங்கள் போய் சேர்வதற்கு காரணமும் இந்த கொள்கையில் பிடிவாதமாகவும் நேர்மையாகவும் ஒரே ஒரே ஒரு சீரான ஒரு பார்வையில் நாங்க போறோம். எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து சமரசம் இல்லாமல், இந்த கொள்கையில் மாற்று இல்லாமல், யாரோடும் போய் கூட்டணி சேராதனாலதான் இந்த வாக்குகளை நாங்கள் பெற்று முன்னேறி கொண்டே வருகிறோமே தவிர இது எங்களுக்கு எந்த இடத்துலயுமே பின்னடைவு கிடையாது. நீங்க ஒரு கட்சி வந்து இன்னைக்கு எந்த இடத்துலையும் ஒரு ஒரு மக்கள் செல்வாக்கை பெறவில்லை என்றால் நீங்கள் கட்சி வீழ்ந்திருக்கும். இன்னைக்கு ஆறு சதவீதம் வாங்கியிருக்கவங்க நாலாயிரம் ரெண்டாயிரம் இன்னைக்கு வந்து ஒண்ணும் இல்லாம போயிருக்கும். ஆனால் எட்டு சதவீதத்தை தாண்டி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி நேரடியாக திமுக எதிர்த்து களம் காணுது. அதுல இருபத்தைந்தாயிரம் வாக்குகளை கடந்த இடைத்தேர்தல் வாங்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது எந்த இடத்துல நீங்க நாம் தமிழர் கட்சி வீழுதுன்னு சொல்லுவோம்? மக்கள் எதிர்பார்க்கிறாங்களே ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க
தமிழகத்துல வந்து தொடர்ந்து வந்து எப்பயுமே வந்து ஒரு கட்சி வந்து கூட்டணி இல்லாம வெற்றி பெற்றதா சரித்திரமே இல்லை. இப்படி இருக்கிற நிலையில தனித்து நின்று வெற்றி பெற முடியும் அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க சார்?
இல்ல, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க இது இதுக்கு முன்னாடி இல்லைன்ற, இதுக்கு முன்னாடி இல்லாத நாங்க மாற்றி காட்டுறோம்னு சொல்றோம், அவ்வளவுதான். எதுவுமே வந்து இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட், இதுதான் தியரின்னு கிடையாதுல்ல. எந்த இடத்துலயும் இப்படிதான் வெல்ல முடியும், நீங்க கூட்டணி இல்லாம வெல்லவே முடியாதுலாம் கிடையாதுல்ல. அப்படி ஒன்று எதுவுமே கிடையாது. நீங்கள் நீங்கள் இந்த கட்சி செய்யக்கூடிய விஷயங்களை நீங்கள் உற்று நோக்குங்கள். எந்த இடத்துலையுமே எந்த இடத்துலையுமே நாங்கள் கொண்ட கொள்கையிலிருந்து தவறவே இல்லை, மாறி போகவே இல்லை. நாங்கள் எந்த இடத்துலையும் மக்களை ஏமாற்றவில்லை, மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கல. அதனால நீங்க வெல்றதுக்கு காலம் எடுக்கலாமே தவிர, ஆனால் நிச்சயமாக ஒரு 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 வளர்ச்சி பாதையை நோக்கி தான் இந்த கட்சி போய்கொண்டிருக்கு. அது அது காலம் தீர்மானிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக அதை தீர்மானிக்கும். மக்கள் உற்று மக்களுக்கு அடிப்படை தேவைகள் எதுவுமே இல்லாம கையை நீட்டி காசு வாங்கக்கூடிய நிலைமை கொண்டு வந்து வச்சுட்டாங்கல்ல. இத்தனை ஆண்டுகளாக இவர்கள் ஆண்டு எந்த சாதனை செஞ்சிருக்காங்க? எல்லா சாதனையும் சொல்றாங்க. நாங்கள் பாலம் கட்டணுங்கிறாங்க, கல்விக்கு நாங்க தான் எல்லாங்கிறாங்க, அதுக்கு முன்னாடி நீங்க வேலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, இன்னைக்கு அவர்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்காம வெல்ல முடியுதா? தன் சொந்த கட்சிக்காரனே காசை கொடுக்காமல் தன் தன் தலைவர், நல்லா புரிஞ்சுங்க, மாபெரும் இயக்கம்னு சொல்ற கட்சியின் தலைவரை பார்ப்பதற்கு மக்களுக்கு நீங்க காசு கொடுக்காம கூட்டிட்டு வர முடியுதா? மக்கள் அரை மணி நேரம் கூட உட்கார மாட்டான், எந்திரிச்சு போயிடறான். நீங்கள் எப்படி நீங்க வந்து இதை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு சரியான பாதை இல்ல மக்களை வந்து வளர்ச்சி பாதையில எடுத்து கொண்டு போயிருக்கீங்க? இத்தனை ஆண்டுகள் நீங்கள் வந்து திராவிட ஆட்சி இந்த மண்ணில் என்ன சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லுங்க. இதெல்லாம் மாற்றி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு சாதனையை புரிஞ்சு கொண்டு வந்திருக்குல்ல. மக்கள் தன்னெழுச்சியா வர்றாங்கல்ல, ஒரு தலைவரை தேடி தன்னெழுச்சியா வர்றாங்க. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் காத்திருந்து அந்த தலைவனை பார்த்துட்டு போறாங்கல்ல. ஒரு ரூபாய் காசு கொடுக்காம இருபத்தஞ்சாயிரம் வாக்குகளை கொடுத்துருக்காங்கல்ல. இதை திமுக சொல்ல முடியாதுல்ல. திமுக எந்த இடத்துல சொல்ல முடியும் நாங்கள் வாக்குக்கு காசு கொடுக்காம இத்தனை வாக்கு வந்துச்சுன்னு? அவங்க கட்சியில உள்ள பொறுப்பாளர்களே போட மாட்டாங்க, அதான் உண்மை. வரமாட்டாங்க, தேர்தல் வேலைக்கு வரமாட்டாங்க, தேர்தல் வேலை செய்ய மாட்டாங்க. பணம் தான் முக்கிய காரணமா இருக்கு. அப்ப இதெல்லாம் மாற்றி ஒரு தலைமுறை உருவாக்கி இந்த மண்ணில் ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ணியிருக்க அண்ணன் seeman அவர்களை நீங்கள் ஏன் எடுத்து கொண்டாட மாட்டீங்க? நீங்க ஒவ்வொரு நீங்கள் அதை எடுத்து பேச, இன்னைக்கு இந்த மண்ணில நிகழ்த்தி இருக்க சாதனைகளை எடுத்து நீங்க பேசணும். அப்பதான் அந்த மக்களுக்கு நேரடியாக போய் சேரும். இன்னைக்கு மக்கள் பாக்குறாங்க பாக்குறாங்க ஆஹ் இந்த சோசியல் மீடியாவோட அவேர்னஸ் வந்துடுச்சு. நிறைய ஆஹ் மக்கள் அதை பார்த்து இன்னைக்கு புரிஞ்சுக்கிறாங்க. ஆமா, இது சரியான பாதையில போயிட்டு இருக்க ஒரு நேர்மையை உண்மையும் விதைத்து கொண்டிருக்க கட்சியா இருக்கு, இதுக்கு நாம் துணை நிக்கணும்னு மக்கள் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர்கள் என்ன பண்றாங்க, அதை மடைமாற்றும் விதமாக சாராயத்தையும் இலவசத்தையும் கொடுத்து தொடர்ச்சியாக அவர்களை இந்த இந்த கலாச்சாரத்துக்குள்ளே வச்சிருக்காங்க. அதுல இருந்து தெளிவுபடுறதுக்கு தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இந்த மக்களோடு நின்று அவர்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு திமுக வந்து பல கோணத்துல வந்து முயற்சிக்கிறதாகவும் அதன் அடிப்படையில வந்து இப்ப இரண்டு மூன்று நாட்களாகவே நோட்டீஸ் வந்து அவதூறாக வந்து ஒட்டிட்டு வராங்களே சார், இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதான் உங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்தது. இதைத்தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்றோம். இதைத்தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்றோம். இந்த பெரியாரின் மாற்று சிந்தனை இருக்குல்ல, இன்னொரு இன்னொரு பக்கம் இருக்குல்ல, இந்த பக்கத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டிய இடத்துல நாங்க நிக்கிறோம். அதனாலதான் நாங்க சொல்றோம், பெரியார் கொள்கைகளை இவர்கள் பின்பற்றக்கூடிய எவ்வளவு மோசமானவர்கள் அவர்களே அவர்களே தோலிரித்து அவங்களை காட்டுறாங்க. அவங்களே தன் முகத்தை இப்ப வந்து அஹ் வெளி உலகத்துக்கு காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க தான் இந்த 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 செயல்கள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துலயும் அநாகரிகமாக கேவலமாக புகைப்படம் போட்டு இல்ல சுவரொட்டிகள் ஒட்டுறதும் காணொலிகள் போடுறதும் அதை பத்தி பேசுறதும். இன்னைக்கு வந்து மகளிர் அமைப்புகள்னு வந்து பேசுறாங்களே, இத்தனை நாள் இவங்க எல்லாம் எங்க போனாங்க? இத்தனை நாள் இந்த மண்ணுல எந்த பிரச்சனையுமே நடக்கலையா? பெண்களுக்கு எதிராக எந்த அநீதியுமே நடக்கலைங்கிறாங்களா? சொல்லுங்க. இன்னைக்கு பேசுற கனிமொழி அவர்கள் இது வரைக்கும் என்ன கண்ணை மூடிட்டு இருந்தாங்களா? இல்ல வெளிநாட்டுல இருந்தாங்களா எங்கேயாவது? இது எதுவும் தெரியாம இருந்தாங்களா? தொடர்ச்சியாக அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையிலிருந்து ஒவ்வொரு நாளும் சிக்கல்கள். நேத்து ஒரு பெண் வந்து மது அதிகமா குடித்து விட்டு இறந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இதுக்கு யார் காரணம்னு சொல்றாங்க? பெண்கள் கையில இவ்வளவு மது பழக்கம் உண்டானதுக்கு யார் காரணம்? அரசு பொறுப்பேற்காதா? சொல்லுங்க, அரசு பொறுப்பேற்காதா? பெண்கள் கையில இவ்வளவு ரொம்ப சர்வசாதாரணமா மது பழக்கம் வந்ததுக்கு யார் காரணம்? இந்த ஆட்சியாளர் காரணம் இல்லையா? இதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியாது. இந்த கொலைகள், இந்த இந்த பாலியல் வன்கொடுமை எல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, மறைஞ்சிருவாங்க. சோகால்டு இந்த கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாம் வந்து எங்க இருக்காங்கன்னு தெரியாம போயிருவாங்க. அப்படித்தானே மக மாத மாதர் சங்கம், மகளிர் சங்கம் எல்லாம். அப்ப இவர்களுக்கு என்ன நோக்கம்? ஒரு சரியான பாதையில் எந்த இடத்துலையும் சமரசம் இல்லாம, எந்த இடத்துலையும் தன்னை தன்னுடைய கொள்கையிலிருந்து பிசறாமல் இவர்களை முற்றுமுழுதமாக நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வர்றது இவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுது. இவர்களுக்கு ஒரு சரியான எதிர் திசையில் சரியான எதிரியாக இவர்கள் பண்ணும் தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும் கட்சியை இவர்கள் வீழ்த்த நினைக்கிறாங்க. நேரடியா நேரடியா களத்துல இறங்கி வீழ்த்த முடியலையே, கோழையால இருக்கீங்க. சித்தாந்தம் அடிப்படையில பேசுங்க. நாங்கள் செய்யும் தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டுங்கள். நாங்கள் சொல்றோம்ல, மணலை அள்ளி விற்கிற, மலை அள்ளி விற்கிற, நீங்க யோசிச்சு பாருங்க, யாராவது எந்த ஆட்சியாளர் இந்த இந்த அவலத்தை பண்ணுவாங்களா? இதே பேசுறாங்களே கம்யூனிஸ்ட், எந்த இடத்துல வந்து நின்று இருக்காங்க? கன்னியாகுமரி மொத்த மலையும் வெட்டி கொண்டு போய் கேரளா கொண்டு போறான். அதை எடுத்து பண்றது யாரு? கம்யூனிஸ்ட். இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் வாயை திறந்திருப்பானா? வாயை திறந்திருப்பானா? காசை வாங்கி கொண்டு இருபத்தஞ்சு கோடி காசை வாங்கி கொண்டு தேர்தலில் காசை வாங்கிட்டு வாயை மூடிட்டு இன்னைக்கு வந்து அவங்களோட பெரிய வரலாறு பேசுறாங்க. யாரும் வரலாறு சரி தப்புன்னு சொல்லலையே. இதற்கு முன்னாடி இருந்த கம்யூனிஸ்ட் அப்படிதான் இருந்துச்சு, நல்லாதான் இருந்துச்சு. நாங்க யாரும் இல்லைன்னு சொல்லலையே, ஒட்டுமொத்த கம்யூனிஸ்ட் நாங்க சொல்லலையே. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க எல்லாம் காவு கொடுத்து நிக்கிறீங்கன்னு தானே சொல்றோம். அதையும் உங்களால ஏத்துக்க முடியல. அப்ப இவ்வளவு பேரும் நீங்க கூஜா தூக்குறீங்க, திமுக கிட்ட காசை வாங்கிட்டு அடிவரில இருக்கீங்க. அதை கேட்க வேண்டிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு, எதிர்த்து கேள்வி கேட்குது. அதுக்கு சரியா தெம்பு திராணி என்ன பதில் சொல்லுங்க. அதை விடுத்துட்டு அநாகரிகமா நடந்துக்கிறோம். போலீஸை வீட்டுக்கு, ஒரு பெண்ணு தனியா இருக்கிற வீட்டுக்கு ஒரு போலீஸை ஏவி விடுறீங்களே, வெக்கமா இல்லையா? போலீஸை விட்டுட்டு அராஜகமா நடந்துக்கிறீங்களா? அவங்க சாரின்னு சொல்றாங்க, அது உங்க காதுல உங்க அவ்வளவு திமிரா போறாரு ஒரு போ ஒரு காவல் ஆய்வாளர். நீங்க எப்படி வீட்டுக்குள்ள நுழையிற உங்களுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? இதெல்லாம் யார் செய்யறது? திமுக தான் செய்யுது. இந்த திராவிட கழகம் இவ்வளவு திமிரா போய் எல்லா ஊர்லயும் போஸ்ட் விட்டுறாங்களே, இது யாருக்கு பர்மிஷன் கொடுக்குறது? இதை இன்னைக்கு முதலமைச்சர் இதை ஒட்டிட முடியுமா? துணை முதலமைச்சர் புகைப்படத்தை ஒட்டிட முடியுமா? இதை அனுமதிப்பாங்களா?
கண்டிப்பா.
இவர்கள் மேல் எந்த இடத்துலயுமே இப்ப சிக்கல்கள் இல்லையா? பிரச்சனை இருக்கா? தனி மனித பிரச்சனைகள் இல்லையா? அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? வன்மத்தை காட்டுது. நேரடியாக உங்களுக்கு எதிர்க்க திராணி இல்லை, அதனால நீங்க இப்படி நடந்து கொள்றீங்க. இதை மக்கள் உற்று நோக்குறாங்க. மக்கள் வந்து தலையில அடிக்கிறாங்க, ஐயோ என்னடா இவ்வளவு அசிங்கமான ஒரு கட்சியா அது திமுக அப்படிங்கிறாங்க.
இருந்தாலும் அவர்களுக்கு வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறதா வந்து மக்கள் மத்தியில ஒரு தீர்ப்பு.
எங்க வளர்ச்சி பாதை? திமுக தனித்து நிக்குமா? திமுக தனிச்சு நிக்குமா? வாங்க சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்குகளை தனிச்சு நின்னு வாங்க சொல்லுங்க. எந்த கூட்டணி இல்லாம, ஒரு ரூபாய் காசு கொடுக்காம, குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, கள்ள ஓட்டு போடாம ஒரு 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 வாக்கு நாம் தமிழரோட அதிகமா வாங்க சொல்லுங்க. நாங்க தான் நேரடி சவால் விடுறோமே, வாங்க. வளர்ந்த கட்சி தானே, இவ்வளவு பணபலம் வச்சிருக்கீங்களா?
இவ்வளவு செல்வாக்கு தானே. உங்க அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, தனிச்சு வந்து நிக்க சொல்லுங்க அவரை. ஏன் நிக்க மாட்டாங்க? ஏன் நிக்க மாட்டாங்க? பயங்க அவங்கள்ட்ட, அவங்களுக்கே தெரியும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அவங்களுக்கே நன்கு தெரியும். திமுகவில் உள்ள அமைச்சர் வீட்டிலிருந்து திமுகவுக்கு வாக்குகள் போகாது, புரியுதுங்களா? திமுக அமைச்சர்கள் வீட்டிலிருந்தே திமுகவுக்கு வாக்குகள் போகாது, அதான் உண்மை. காசை கொடுக்கணும், கெஞ்சணும், கூட்டு வந்து உட்கார வைக்கணும், கோழி பிரியாணி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அடைச்சு வைக்கணும், பொய் வாக்குறுதி கொடுக்கணும், ஏமாத்தணும். இதெல்லாம் செஞ்சாதான் அவரெல்லாம் வாக்கு வாங்க முடியும். இத்தனைக்கும் வாங்கினாலும் வெற்றிக்கும் இதுக்கும் ரொம்ப அருகில தான் இருக்கும்.
கண்டிப்பா சார். இன்னொன்னு வந்து இப்போ சீமானுக்கு எதிராக போடப்பட்ட வழக்குல உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை வந்து விதித்திருக்காங்க. இவங்களை பத்தி விமர்சிக்க கூடாது, இது வந்து அரசு தரப்புல இருந்து கரெக்டான பதில் வந்து கூறணும்னு சொல்லியிருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது தொடர்ச்சியாக இவங்க இவங்க இதை மட்டும்தான் செஞ்சாங்க. சுபவீ அவர்கள், கொளத்தூர் மணி அவர்கள், இந்த மாதிரி சுற்றியுள்ள அல்லையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர்களெல்லாம் அவர்கள் அவரோட வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படிரா அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தலாம், நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தலாம் அப்படிங்கிற ஒரே கோணத்துல அவர்களுக்கு கிடைத்த ஒரே ஆயுதம் அந்த பெண்மணி தான். அவங்கள வைத்து கொண்டுதான் இத்தனை ஆண்டுகள் அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கடந்து போகணும், இதெல்லாம் பொறுத்து, இதெல்லாம் பெருசா பேசக்கூடாது அப்படின்னு கடந்து போன ஒருவரை நீங்கள் அவர்கள் குடும்பத்தை கொச்சைப்படுத்தினீர்கள், அவர்கள் வீட்டில் உள்ள பெண்களை கொச்சைப்படுத்தீர்கள், அவர் அம்மாவை கொச்சைப்படுத்தீர்கள். தொடர்ச்சியாக அந்த பெண்ணை வைத்து மிக மோசமாக வன்மமாக பேச வைத்து எல்லா காணொலிகளையும் பரப்பி கொண்டு அதில் சுகமடைந்தீர்கள், மகிழ்ச்சி அடைந்தீர்கள். இதுதான் உண்மை. அப்ப இத்தனை ஆண்டுகள் பொறுத்து கொண்டு இந்த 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 கட்சியை சார்ந்த அத்தனை பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் சொல்லுங்க. அப்ப இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் அந்த அந்த வழக்கை எடுத்து முடிக்கணும்னு கொண்டு போனது காரணமே, அண்ணன் அவர்கள் கொண்டு போன காரணமே இனிமேலும் இது தொடரக்கூடாதுங்கிறதுனாலதான். மித்தபடி எங்களுக்கு எந்த இடத்துலையும் பயமும் கிடையாது, அச்சமும் கிடையாது, புரியுதுங்களா? அதை வழக்கை முடிக்க வேண்டும். அதுக்கு இன்னைக்கு அவங்களே ஒரு காணொலி போட்டிருக்காங்க, நான் செய்தது தவறு, இனிமேல் நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இத்தோட முடிப்பாங்க நான் நினைக்கிறேன். அது அது உச்ச நீதிமன்றம் அதை முடித்து வைக்கும் என்று நினைக்கிறேன்.
இந்த மாதிரியான கேள்விகளுக்கு ஆனா தொடர்ந்து வந்து சீமான் அவர்கள் வந்து பதில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு தொலைக்காட்சியிலையும் வந்து பதில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் கூட வந்து ஏன் இந்த மாதிரியான பேச்சுகள் வந்து அதிகப்படியா அதிகரித்து கொண்டே போகுது? அதற்கு சீமான் தரப்புல இருந்தும் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறாங்களே, இது நாகரிகம் கருதி சீமான் அவர்கள் கொச்சை வார்த்தையை பயன்படுத்தாம இருக்கலாம் இல்லையா?
இல்லைங்க, நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தொடங்குனது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலு இப்படி அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் வருவாங்க, பேசுவாங்க. அண்ணன் அவர்கள் அதை அமைதியாக கடந்து போவாங்க. ஆனா இந்த கா இந்த இரண்டு ஆண்டு காலம் என்னைக்கு அண்ணன் அதுக்கப்புறம் பெரியார் அவர்களை பேசினதுக்கு அப்புறம் மிக மோசமாக அதை வைத்து சித்தரித்து இவர்கள் வந்து அதை ஒரு பிம்பமாக கட்டமைத்து இவர் இவரோட கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணி இவர் தவறானவர்ங்கிற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் காலையில ஒரு இடத்துல வந்து பேட்டி கொடுப்பாங்க, அப்புறம் மத்தியானம் கொடுப்பாங்க, சாயந்தரம் தொடர்ச்சியாக இந்த கேள்விகளை அவரை நோக்கி வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு இதை மிக மோசமான ஒரு வார்த்தைகளை சொல்லி நீங்க பேசி கேட்கும் போது அதுல இருந்து எத்தனை இடத்துல நீங்க கடந்து போவீங்க? இது நாள் வரைக்கும் அண்ணன் அவர்கள் அப்படிதான் பேசியிருந்தாங்களா? இது நாள் வரைக்கும் அப்படி கேட்டிருந்தாங்களா? அப்படி இல்லையே. இப்ப நீங்க அவரை டார்கெட் பண்ணி பேசும்போதும் நீங்க அவரை ட்ரிகர் பண்ணி பேசும்போதும் சில வார்த்தைகள் கோபமாக வந்து விழதான் செய்யும், சரிங்களா? அது வந்து எல்லா இடத்துலயும் நாம வந்து நேரடியாக நம்ம வந்து அது வந்து கடந்து போயிருக்கலாம், நீங்க சொல்ற மாதிரி கடந்து போயிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லையே. ஆனால் நீங்கள் அந்த குடும்பத்தை நீங்க படுத்திய பாடு, அவர் மனைவியையும் அவர் குழந்தைகளையும் அவர் அம்மாவையும் நீங்கள் எந்த அளவுக்கு மோசமாக வீட்டு வாசல்ல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு ஒரு ஆஹ் சுவரொட்டியை ஒட்டி கொண்டு வாகனத்தில் வந்து கொண்டு கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு பேர் வந்து கொண்டு அவர்களை போராடுங்கன்னு அனுமதிச்சு வீட்டு வாசல்ல நின்று இத்தனை இத்தனை கலவரங்கள் பண்ணாங்க. எவ்வளவு சொல்ல முடியாத நாக்கூசக்கூடிய வார்த்தை இல்ல, கொச்சையாக அவர்கள் ரோட்ல நின்று திருமுருகன் காந்தியில இருந்து கோவை ராமகிருஷ்ணன்ல இருந்து எல்லாரும் பேசினாங்க. அன்னைக்கு எங்க போனுச்சு இந்த ஊடகம்லாம்? ஏன் கேட்கல? அன்னைக்கு ஏதாவது பேசினாரான்னு? ஒண்ணுமே இல்லையே, அன்னைக்கெல்லாம் கேட்கவே இல்லையே. அவங்கள அவங்கள வந்து மிக மோசமா எங்களை நடத்த விட்டுட்டு அப்ப அதுக்கு எதிர்வினை ஆற்றும் போது மட்டும் பேசினா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அப்போ ஒரு மனிதனுக்கு கோபம் வரதானே செய்யும். தன் குடும்பத்தை பத்தி பேசுறாங்க, தன் கட்சிகளை பத்தி பேசுறாங்க, கட்சியில் உள்ளவர்களையும் தலைவர்களையும் இணைத்து பேசுறாங்க.
கண்டிப்பா.
என்ன பேசல அவ்வளோத்தையும் இந்த அரசு. முக்தார் மிக மோசமானவன், கேவலமான அவன் பேரை சொல்றதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு. அவனை எல்லாம் பேச விட்டு அதுக்கு வந்து போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்து அவன்கிட்ட காசை கொடுத்து இந்த வேலையெல்லாம் பண்ண வைக்கிறாங்க. அவன் தான் வெளிப்படையா ஆடியோவே சொல்றான், அரசு என் பின்னாடி இருக்கு, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் வாங்கன்னு கூப்பிடுறான் வீரலட்சுமியும் விஜயலட்சுமி அவர்களையும். அப்ப இந்த அளவுக்கு எல்லாம் பண்ற ஒருத்தனை நீங்க எப்படி நீங்க இது பண்ணுவீங்க சொல்லுங்க? அந்த இடத்துல கோபம் வரதான் செய்யும், கோபத்தின் வெளிப்பாடாக சில வார்த்தைகள் வரதான் செய்யும். அது யாரையும் பெண்களை கொச்சைப்படுத்தணுமோ அப்படிங்கிற நோக்கம்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி கட்சியும் கிடையாது, அந்த மாதிரி தலைவரும் கிடையாது. அவங்க நீங்க பார்த்திருப்பீங்க நாம் தமிழர் கட்சி எப்படி இருக்குன்னு. ஒரு கூட்டத்துக்கு போனால் எந்த ஒழுக்கத்தை பயன் பாருங்க. அந்த அந்த கூட்டம் நடந்து முடியும் வரை எப்படி அவர்கள் பெண்களை போற்றுறாங்க, பெண்களுக்கு வழி விடுறாங்க, பெண்களை பாதுகாக்கிறாங்க, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்க ஒரு கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியும் திமுக என்ன பண்ணுதுங்கிற நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். அப்படியாப்பட்ட கட்சியில எந்த ஒரு இதுவுமே அப்படி எல்லாம் பேசவும் மாட்டாங்க, அப்படி எல்லாம் செயல்கள் நடக்கவும் நடக்காது.
நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி பாதையை பற்றி பல விவரங்களை எங்களுக்கு தெளிவாக வழங்கியதற்கு நன்றி சார்.
நன்றி.